அதிமுக பூத்து கமிட்டி அமைச்சதை கண்டித்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு தகராறு பண்ணிட்டு அவங்க எங்களை அடிச்சுட்டு, எங்கள் ஆட்கள் அடிச்சுட்டு அவங்களே போய் அதிமுக அராஜகம் ஒழியன்னு சொல்லி ரோட்டில் உட்காந்து போறாங்க. எந்த விதத்தில் நியாயம் தெரியல. அவங்கள போய் கெஞ்சி கூத்தாடி போலீஸு சமாதானப்படுத்த முடியுது. இப்போ இப்போ நாங்கள் கேட்கறதெல்லாம் எங்களுக்கு நியாயமான நடவடிக்கை, வழக்கு பதிவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணணும்.
kovai Periyanaickenpalayam பகுதியில் அதிமுக புத் கமிட்டி மீட்டிங்கில் நடந்தது என்ன என கேட்டு அதிமுக நிர்வாகியை தாக்கிய திமுக பேரூராட்சி தலைவரால் இரண்டு கட்சிகள் இடையே மோதல் ஏற்பட்டது. தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அதிமுக மற்றும் திமுகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. kovai மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் அருகே உள்ள கஸ்தூரிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பாபு. இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுகவிலிருந்து அதிமுகவிற்கு கட்சி மாறியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று அதிமுக பூத் கமிட்டி கூட்டம் கஸ்தூரிபாளையத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் என்ன பேசப்பட்டது என திமுகவை சேர்ந்த பெரியநாயக்கன்பாளையம் நகர செயலாளரும் பேரூராட்சி தலைவருமான விஸ்வபிரகாஷ் பாபுவிடம் கேட்டு தகராறு செய்ததாக தெரிகிறது. அப்போது பாபு அது குறித்து தகவல் எதுவும் சொல்ல முடியாது என ரகசியம் என கூறியதால் தன்னிடம் இருந்த பாபு எதிர்க்கட்சியிடம் சேர்ந்ததும், அதேபோல பூத் கமிட்டி மீட்டிங் என்ன பேசப்பட்டது என தன்னிடம் சொல்லவில்லை என ஆத்திரத்தில் பாபுவை தாக்கியதாக கூறப்படுகிறது. அங்கு இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் திமுக விஸ்வபிரகாஷிற்கு காயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் பாபுவின் வீட்டிற்கு சென்று திமுக நிர்வாகிகள் அவரது குடும்பத்தினரையும் தாக்கியதாக கூறப்படும் நிலையில் பின்னர் காயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அதிமுக நகர செயலாளர் ரகுநாதன் அழைத்து சென்ற நிலையில் மருத்துவமனைக்கு சென்ற சில திமுக நிர்வாகிகள் அவரையும் தாக்கியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்து நிர்வாகிகள் தாக்கப்பட்டதை கண்டித்து மேட்டுப்பாளையம் kovai சாலையில் ஜோதிபுரம் பகுதியில் அதிமுக சார்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் திமுக நிர்வாகி தாக்கப்பட்டதாக கூறி திமுகவினர் மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமார் தலைமையில் திமுகவினரை கண்டித்து போராட்டம் நடத்தப்பட்ட நிலையில் பின்னர் அங்கு வந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். போலீசார் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் கலைந்த அதிமுகவினர் சட்டப்படி அதிமுக நிர்வாகிகளை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் தொடர் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்துள்ளனர்.
பெரியநாயக்கம்பாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட கஸ்தூர்பாடி பகுதியில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எங்கள் கட்சியைச் சேர்ந்த நகர செயலாளர் உள்ளிட்ட கட்சியினர் அங்கே வந்து பூத்து கமிட்டி அமைச்சிருக்காங்க. அந்த பூத்து கமிட்டி அமைச்சு அந்த பணியெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வேலை கலைஞ்சு போயிட்டாங்க. அதுக்கு பின்பு அங்கே வந்த இந்த பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சி மன்றத்துடைய தலைவர் திமுகவை சார்ந்தவர். அவர் வந்து இங்க ரங்கநாதனுடைய மகன் ஒரு பாபுன்ட்டு சொல்லி இந்த தம்பியை கூப்பிட்டு ஏடா பூத்து கம்பெனியில் பேசுனீங்க அப்படின்னு கேட்டு, அது வந்து எங்கள் கட்சி சமாச்சாரம், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா என்னையவே எதிர்த்து பேசுறேன்னு சொல்லி அவரையும் தாக்கி, அதுக்கு தடுக்க வந்து அருகில் இருந்த குணசேகரன் என்ற அவரும் எங்கள் கட்சிக்காரர், அவரும் பூத் கமிட்டி அதிமுக சேர்ந்தவர், அவரும் பூத் கமிட்டியில் இருந்தார். அவங்க மனைவியை தரைக்குறவாக பேசி அவங்களையும் தாக்கி இன்னைக்கு இது மாதிரி சம்பவங்க நடந்தது. இந்த சம்பவம் நடந்தோடனே எங்கள் நகர செயலாளர் ரகுநாதன் ரகுநாதன் அவங்கள கூப்பிட்டு அந்த குணசேகரனை கூட்டிகிட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு கேஆர்எச் மருத்துவமனை, பெருநாயக்கம்பாளையத்தில் இருக்க கேஆர்எச் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கே திமுகவினர் கூட்டமாக வந்து அவரையும் தாக்கியிருக்காங்க.
மருத்துவமனைக்கு
மருத்துவமனைக்குள்ள வச்சு ஐசியூக்கு முன்னாடி வச்சு அவரையும் தாக்கியிருக்காங்க. இது மாதிரி ஏற்கனவே இவர் பிஜேபி கட்சியை எதிர்த்து ஒரு தாட்டி கொடிக்கம், எங்கள் ஊரில் யார் கொடிக்கம்பம் போடுறது, நான் பேரூராட்சியில் இருக்கும்போது எங்கள் ஊரில் கொடிக்கம்பம் போட முடியுமான்னு ஒரு சண்டை பிடிச்சார். அது வேறு, அது அவங்க கட்சிக்குள்ள நடந்தது. இன்னைக்கு அதிமுக பூத்து கமிட்டி அமைச்சதை கண்டித்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு தகராறு பண்ணிட்டு அவங்க எங்களை அடிச்சுட்டு, எங்கள் ஆட்கள் அடிச்சுட்டு அவங்களே போய் அதிமுக அராஜகம் ஒழியன்னு சொல்லி ரோட்ல உட்காந்து போடுறாங்க. எந்த விதத்துல நியாயம் தெரியல. அவங்கள போய் கெஞ்சி கூத்தாடி போலீஸ் சமாதானப்படுத்த முடியுது. ஆகவே ரவுடிசம் பண்றாங்க தொடர்ந்து. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கெல்லாம் இந்த கட்சி அஞ்சாது. எங்களுக்கு வேணும். இப்போ நாங்கள் கேட்கறதெல்லாம் எங்களுக்கு நியாயமான நடவடிக்கை, வழக்கு பதிவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணணும், நியாயமான தீர்ப்பு எடுக்கணும், உண்மையை வெளிக்கொண்டு வரணும். இதை போலீஸ் பண்ணணும். பல கா காலகட்டங்களில் இந்த பேரூராட்சி சண்டைகளில் போலீஸ் நடவடிக்கை வந்து சரியா இல்லை. அதனால போலீஸ் மேலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அதனால நாங்கள் போலீஸுக்கு சொல்லியிருக்கோம், நியாயமான நடவடிக்கை எடுங்க, அப்பதான் இந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக போலீஸும் போலீஸ் காவல்துறை வந்து கண்டிப்பாக நியாயமான இந்த பிரச்சனையாவது நியாயமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொடுக்குறாங்க.
இருக்கிறவங்க எல்லாம் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க.
அடி அடிபட்டவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அதே மாதிரி ஜிஹெச்சில் இரண்டு பெண்கள் படுத்துருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்காரங்க யாருமே இங்கே சட்டம் ஒழுங்கே சரியில்லை, நீங்கள் ரெண்டு தரப்பும் போங்கன்னு சொல்லி அனுப்புகிற அளவுக்கு அங்கே சூழ்நிலை. ஆஸ்பத்திரிக்காரங்க ரெண்டு தரப்பு ஆட்களையும் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. அப்போ நீங்களும் அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க, அங்கே எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி. இது ரொம்ப கண்டிக்கத்தக்க செயல். இதை அறவே தடுப்பதற்கு காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கணும் என்று கேட்டு இப்படி.